பெரிய தாயே வந்தாலும் வர வேணுமே எங்கால பெரிய தாயே வந்தாலும் வர வேணுமே. என் மாரியம்மா என் ஈஸ்வரியம்மா என் மாரியம்மா என் ஈஸ்வரியம்மா என் தேவா எல்லாவா உனக்கு பிறந்து வந்தேனே, அது தேவா எல்லாவா உனக்கு பிறந்து வந்தேனே, நான் பிறந்து வந்தேனே உனக்கு வளர்ந்து வந்தேனே, நான் பிறந்து வளர்ந்தேனே என்ன வளர்ந்து வந்தேனே.
அடி அடி.
அது நீ எல்லாமே எனக்கு தேவா எல்லாவா, அடி நீ எல்லாமே நான் பிறந்து வந்தேனே. அடி வாயா கன்னியம்மா என் பஞ்சான மேடையில, அடி வாயா கன்னியம்மா என் பஞ்சான மேடையில, அந்த ஓர வள சைலேன்ட்டு நாங்கள் கோட்டிக்குப்போம். நாங்கள் வந்தது பிறந்தது பூரா கோட்டிக்குப்போம். கோட்டிக்குத்து எல்லையில நாங்கள் உக்காந்துங்கிறோம். எங்கள் மாரியம்மால நாங்கள் வணங்கி வந்தோமே, எங்கள் மாரியம்மால நான் வணங்கி வந்தேனே, அந்த நீ இல்லாம நான் வணங்கி வந்தேனே, நீ இல்லாம நான் வணங்கி வந்தேனே. உனக்கு மலரே மாலம்மா உனக்கு ரோஜா மாலம்மா உனக்கு ரோஜா மாலையில சைலண்ட். ஓப்பா நான் எங்கே போகிறது, என்ன நாடு போகிறது என்னன்னு தெரியல. ஓப்பா சைலண்ட் தப்பா. ஆ என்னப்பா எங்கிறீங்க, எங்க எந்த நாட்டில் இருக்கிறீங்க, எந்த உலகத்தில் இருக்கிறீங்க? ஆ என் நீங்கள் என்ன நாடு, எந்த நாடு, நீங்கள் தேவ நாடா இல்லை வந்த நாடா சொல்லுப்பா. இல்லைப்பா நாங்கள் வந்தது தேவநாடு பூரா கோட்டிக்குப்போம், நாங்கள் வந்தது பூரா கோட்டிக்குப்போம், நாங்கள் செத்தாலும் போய்ச்சாலும் நாங்கள் கோட்டிக்குப்போம்பா, எங்களுக்கு தான்ப்பா ஊர், வேறு ஊர் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் பாட்டு பாடுறேன்பா. எங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் நீங்கள் ரைக்கு போட்டுனாலும் போட்டுக்குங்க, இல்லைனா விட்டாலும் விட்டுருங்கப்பா. தெரிஞ்சால் தான்ப்பா எங்கள் ஊர் கோட்டிக்குப்போம், நல்லா பார்த்துக்குங்கப்பா. கோட்டிக்குப்போம், ஆமாம் கோட்டிக்குப்போம்.
நான் கோடி சொல்லு. நான் இருளர்.
அடிவாயா கன்னியம்மா உன்னை வணந்து வணங்குறனே, அடிவாயா கன்னியம்மா உன்னை வணந்து வணங்குறனே, உன்னை வணங்கு வணங்கனா நான் வணங்க மாட்டேம்மா, உன்னை வணங்க நான் நான் வணங்க மாட்டேனே. அடிவாயா நெல்லே தோப்பு நான் நெல்லி மாத்துங்க உட்காந்து பாட்டு பாடிங்கிறேன்பா. ஆ சைலன்ஸ். ஆ என்னது? ஆ நாங்கள் எங்கே வந்தோம்பா, பொழைக்க வந்தோம். எங்களுக்கு வீடு வாசல்ல பொங்கி துண்ண இடம் கிடையாது. வந்தோம் ஊரில் எங்கன்னா சோறு வாங்கி துண்ணுவோம். நீங்கள் ஆனால் பார்த்து எங்களுக்கு கொடுத்தா சேர்த்தாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கன்னிமாவை வணங்குறோம்பா. கன்னிமாவை வணங்குறதுக்கு எங்களுக்கு வ வசதி கொடுக்க மாட்றாங்க, எதுவும் கொடுக்க மாட்றாங்க. இந்த எங்கேயோ நாங்களே வணங்கிக்கிறோம், நாங்களே எங்களே பாட்டு பாடிக்கிறோம். அதைத்தான் சொல்கிறோம்பா. எங்களுக்கு வா வீடு வாசல் கிடையாது ஐயா. நாங்கள் பாடுத்தா நாங்கள் பாடுவோம். சூப்பர் பாட்டு பாடுவோம். நான் என்னை கே கேட்காதீங்க, நல்லா அருமையான பாட்டு பாடுவோம். என்ன எப்படி இருக்கிறீங்க?
லைக் பண்ணுங்க,
லைட் பண்ணுங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க.
புடிச்சா புடிச்சா அம்மான்னு பாடுங்க, இல்லைன்னா விட்டுருங்கப்பா.
அது
ஆ அது சொல்.
அந்த ம்.
ஹலோ, எல்லாம் பேசுங்க, பேசிட்டாங்களா? எப்பா நாங்கள் இல்லாதவங்க, நாங்கள் ஏழைப்பட்டவங்க, எங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, அனாதையா கிடக்குறோம். முடிஞ்சால் லைக் போடுங்க, எங்களுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். எதுவும் வீடுமான கிடையாது, நாங்கள் அனாதையாக கிடக்குறோம். எதுவுமே இல்லைப்பா. நாங்கள் கொல்லி மாட்டில் போய் துண்ணு கிடக்குறோம்பா.